எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, செப்டம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். கேட்டை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில், அதாவது விருச்சிக ராசியில் ரிஷப லக்னத்தில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது புதன் பகவானுடைய திசையில் 231 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவதுன்றது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த காணொலியில கொஞ்சம் ஆதாரபூர்வமாக பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த மாதத்துல வரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். அதே மாதிரின்றது 7ஆம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. நம்ம கிரிவலம் போய் சுத்திட்டு வந்தா நமக்கு பிடிச்ச பாவங்கள், நமக்கு இருந்த தோஷங்கள், ரெண்டாவது மன அமைதி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். அப்படின்றதுனால கிரிவலம் போறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள் பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி பௌர்ணமி. அது போக பார்த்தீங்கன்னா அடுத்தது 14ஆம் தேதி தேய்பிற அஷ்டமி. தேய்பிற அஷ்டமியில் வந்து பார்த்தா கால பைரவரை வழிபடுறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள். பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதுபோல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள ஏதோ ஒரு கேள்வி இருந்துகிட்டு இருக்கும். அதுக்கு நம்ம விடை தெரியாம நம்ம வந்து அலைஞ்சிக்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு 14ஆம் தேதி தேய்பிற அஷ்டமியில கால பைரவரை வழிபட்டா நம்மளோட கஷ்டங்கள் தீரும் அப்படின்றது ஐதீகம். கால பைரவரை வழிபடுங்க. மேக்சிமம் துலா ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சுக்கிரனுடைய ராசி. இப்ப சுக்கிரன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா யாரு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறவர் யாருன்னா சுக்கிரன் தான். அதே மாதிரி சுக்கிரன்னா ஒரு பெண் கிரகம். நீங்க ஒரு இடத்துல ஜாதகம் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஆணா இருந்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல குரு அடிப்படையை எடுத்து உங்களுக்கு பலன்களை சொல்லுவாங்க. நீங்க பெண்ணா இருந்தீங்கன்னா சுக்கிரனை அடிப்படையை வச்சு உங்களுக்கு பலன்களை சொல்லுவாங்க. அப்ப சுக்கிரன் யாருன்னா பெண் சார்ந்த கிரகம். குறிப்பா துளாராசியில பிறந்த பெண்கள் அருமையா இருக்க போகுது இந்த மாசம். அதாவதுன்றது வந்து பார்த்துட்டீங்கன்னா பாதை இருந்தாதான் நம்ம பயணம் வந்து நல்லபடியா செய்ய முடியும். பாதை இல்லை அப்படின்னா அந்த பயணம் கரடமுரடா கடுசாதான் இருக்கும். இது நான் ஏன் சொல்றேன்னா, இப்ப பொதுவா சுக்கிர பகவான் 10ல் இருக்கிறார். 10ல் இருக்கிறாருன்னா தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். ஒவ்வொரு மனிதருமே எதிர்பார்க்கறது ஒன்னே ஒண்ணுதான், என் தொழில் நல்லா இருக்குமா, தொழில் நல்லா இருந்தா மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்துல நம்ம வாழ முடியும், வளர முடியும், சாதிக்க முடியும். அப்ப அதுக்கு என்ன நல்லா இருக்கணும்? 10ஆம் இடம் நல்லா இருக்கணும். அப்போ உங்க ராசிக்கு அதிபதி எங்க போய் உட்கார்ந்துருக்கிறாருன்னா 10வது ராசியில உட்கார்ந்துருக்கிறாரு. அற்புதமா உட்கார்ந்துட்டார். அப்ப 10ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் குறிப்பா சொந்த தொழில் செய்துகிட்டு இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு இப்ப அற்புதமா இருக்க போகுது. அப்ப இந்த காலகட்டம் எது வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 14 தேதி வரைக்கும். அப்ப 14 தேதி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். அதுக்கு மேல சிரமமா தானே இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கிடையாது. 14 தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தா 14வது வந்து அதாவது 10ஆம் இடத்துல இருப்பார். 14 தேதிக்கு மேல பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடம் வந்துருவாரு. 11ஆம் இடம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானம். இப்ப நீங்க 4 காசு சம்பாதிக்கிறீங்க, ஒரு விஷயம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, 4 காசு கையில் வச்சிருக்கிறீங்க, கடன் உடனப்பட்டாவது இது செய்யலான்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்க மனசுல ஓடிட்டு இருக்கு. ஒரு சிலருக்கு கடன், அதாவது வீடு கட்டணுன்ற ஆசை, மண் வாங்கணுன்ற ஆசை, இடம் ஆல்ட்ரேஷன் பண்ணணுன்ற ஆசை, கல்யாணம் பண்ணணுன்ற ஆசை, தொழில் தொடங்கணுன்ற ஆசை, வெளிநாடு வெளி மாநிலம் போகணுன்ற ஆசை, இது மாதிரி இருக்குது அப்படின்னா இப்ப 10ஆம் இடம். அப்ப 14 தேதி வரைக்கும் உங்களுக்கு தொழிலுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்துட்டு 14 தேதிக்கு மேல 31 தேதி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அதாவது 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு வரும்போது அப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க இந்த ஒரு எதிர்பார்ப்பா இருந்தீங்க அப்படின்னா அந்த எதிர்பார்ப்புக்கு உங்களோட சுக்கிர பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா 11ஆம் இடம்ன்றது பொதுவா எல்லாத்துக்கும் சேர்ந்தது லாபஸ்தானம். புரியுதுங்களா? இயற்கையாவே நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கறது வந்து 11ஆம் இடம் தான் லாபஸ்தானம். நம்ம சேமிச்சு வச்சிருக்கிற சேமிப்பு அது வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து ஏதோ ஒரு சேஃப்டி பண்றோம்னா அதுக்கு 11ஆம் இடம் நல்லா இருக்கணும். இப்ப நிறைய பேருக்கு பாருங்க, அதாவது வீட்டுக்கு ஆடம்பர பொருட்கள் வாங்கணும்னு நினைப்பாங்க. ஏசி வாங்கணும், ஃப்ரிட்ஜ் வாங்கணும், வாஷிங் மிஷின் வாங்கணும், இது போக ஒரு டிவி வாங்கணும், ஒரு கப்போர்டு பண்ணணும், பெயிண்டிங் ஒர்க் பண்ணணும், இந்த மாதிரி நினைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் 11ஆம் இடம் நல்லா இருந்தாதான் அந்த விஷயங்கள் பண்ண முடியும். ஏன்னா லாபஸ்தானம்ன்றதை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு காரியம் கையிலேயே காசு இல்லைங்க, ஏதோ தெரியல, கடனை உடனே வாங்கியதை நான் பண்ணிட்டேன், நான் நினைக்கவே இல்லை, சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம், ஒரு 5 நிமிஷம் முடிவெடுத்து செஞ்சுட்டோம். அது போல நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ரொம்ப நாளா நீங்க செய்ய நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது அந்த வாய்ப்பு உங்களுக்கு 14 தேதிக்கு மேல உங்களுக்கு கொடுத்துருவாரு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா துலா ராசி பொதுவாகவே பாத்தீங்கன்னா குரு வந்து உங்க ராசி தான் டைரக்டா 5ஆம் இடமா பாக்குறாரு. அப்ப குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணியம் இல்லையா? அப்ப 5ஆம் இடமா உங்க ராசி குரு பாக்குறாருன்னா குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு முதல்ல குழந்தை பாக்கியத்தை நல்லபடியா கொடுத்துறாரு. அப்ப குரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிறதுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவார். மற்ற கிரகங்கள் வந்து பார்த்தா இப்ப வந்து பார்த்தா நீர் ராசின்றது சந்திரன் 2.25 நாள் மட்டும்தான். சூரியன், சுக்கிரன், புதன் ஒரு மாசம் தான் ஒரு வீட்டில் இருப்பாரு.
செவ்வாய் 1.5 மாசம் இருப்பாரு. ஆனா குரு வந்து பார்த்தா ஒரு வருஷத்துக்கு ஒரு வீட்டில் இருப்பாரு. அப்ப குரு வந்து உங்களுக்கு பார்த்தா மிதுன ராசியிலிருந்து உங்க ராசி பார்க்கறாருன்னா ஒரு சிலருக்கு முன்னாடி கொடுத்துறாரு, ஒரு சிலருக்கு இடையில கொடுக்கிறாரு, ஒரு சிலருக்கு கடைசியா கொடுக்கிறாரு. அப்ப மிதுன ராசிக்கு வந்த குரு பகவான் உங்க ராசி 5ஆம் இடமா பாக்குறதுனால புத்திர ஸ்தானத்தை பாக்குறாரு மெயினா. அப்ப துலா ராசிக்காரங்களுக்கு 2026 6வது மாசம் 3ஆம் தேதிக்குள்ளார குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி நீங்க கோயில் கோயில அலைஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்ல ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இதுக்காக வேண்டி நீங்க கோயில் கோயிலுக்கு பரிகாரங்கள் பூஜை புனஸ்காரங்கள் செய்துக்கிட்டு இருந்தாலும் சரி, நிச்சயமா நான் சொல்ற குரு வந்து அடுத்தபடி பாத்தீங்கன்னா மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வரதுக்குள்ளார நிச்சயமா உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவாரு. நான் சொல்றது 2026 6வது மாசத்துக்குள்ளார. மாதம் மாதம் குழந்தை பாக்கியம் கொடுக்குமானா கிடையாதுங்க. குரு வந்து பார்த்தா புத்திர பாக்கியத்துக்கும் திருமணத்துக்கும் குரு தான் மெயினா அதிபதி. அவரு தான் உங்க ராசியை பார்க்கிறாரு. 5ஆம் இடம் அதுவும் புத்திர பாக்கியம் கண்டிப்பா பெருகும், கிடைக்கும். நீங்க பயப்பட வேண்டாம். நிச்சயமா அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகும். சரிங்களா? அப்ப உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி அடுத்தது செவ்வாய் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால 13 தேதி வரைக்குமே அண்ணன் தம்பிகளுக்குள்ளார, ரெண்டாவது சொந்த பந்தத்துக்குள்ளார, காசு பண விஷயத்துல, தொழில் விஷயத்துல, குறிப்பா கூட்டு தொழில்ல இதுல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா சிறு குச்சி பல்லு உதவ குத்துன்னு சொல்ற காலம் போய் இப்ப தான் சொந்த பந்தமே எதிரி ஆயிட்டாங்கன்னு சொல்ற காலம் தான் இப்ப வந்துருச்சு. அதனால நான் என்ன சொல்றேன்னா, செவ்வாயின்றது சகோதரன் பொதுவா அண்ணன் தம்பினாலேயோ அக்கா தங்கச்சினாலேயோ தன் தாய் தந்தையினாலேயோ கூட ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வரலாம். 13 தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா போங்க. அப்ப செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு 12ல இருக்கிறதுனால, ஏன்னா 12 அதாவது வந்து 13ஆம் தேதி வரைக்கும் அவர் 12ஆம் இடத்துலதான் இருப்பார். 13ஆம் தேதி தான் அவர் வந்து பார்த்தா உங்களுக்கு உங்க ஜென்மத்தை உங்க ராசிக்கு வராரு. இப்போ அதுக்கு மேலதான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். உங்க உறவுகளால பிரிஞ்சு குடும்பம் சேர்ற மாதிரி நட்பு பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். அப்ப செவ்வாய் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னா 13ஆம் தேதிக்கு மேலதான் சப்போர்ட் பண்ணுவார். சுக்கிர பகவான் ஆல்ரெடி உங்களுக்கு இந்த இடத்துல சூப்பரா இருக்கிறதுனால, அது குறிப்பு உங்க ராசிக்கு அதிபதி இருக்கிறதுனால இந்த செப்டம்பர் மாசம் 31 வரைக்குமே உங்களுக்கு சூப்பரா தான் இருக்க போகுது. அதுல ரெண்டா நீங்க பிரிச்சுக்கோங்க. 14 தேதி வரைக்கும் பார்த்தா தொழிலுக்கு சப்போர்ட் பண்றாரு, 14 தேதிக்கு மேல பார்த்தா உங்க வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்றாரு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா குரு 9ல இருக்கிறாரு. 9ஆம் இடத்துல குரு இருந்தா பாக்கியஸ்தானம். உங்க ராசிக்கு 9ல குரு இருக்கிறார். பொதுவாக ஒருத்தருக்கு இடம் வாங்கணுன்ற ஆசை இருக்கும், ஒரு சிலருக்கு வாங்கிட்டு கிரையம் பண்ண முடியாம இருப்பீங்க, ஒரு சிலர் வீடு கட்டணும்னு ஆசை இருக்கும், கட்ட முடியாம தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க, ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல தள்ளி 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 போயிட்டு இருக்கும். இது எல்லாமே பார்த்தா நான் முன்னே சொன்ன மாதிரி குரு உங்களுக்கு மாறுறதுக்குள்ளார கண்டிப்பா உங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்துருவார். திருமண பாக்கியத்தை கொடுத்துருவாரு, புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவாரு, வளர்ச்சி கொடுத்துருவாரு, வாழ்வாதாரத்தை மாத்தி கொடுத்துருவாரு.
கண்டிப்பா பொறுமையா இருங்க, உங்களுக்கு நடக்கும். அதுக்காக வந்து முயற்சியிலும் எடுத்துக்கிட்டு இருங்க, சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா சனி 6ல இருக்கிறாரு, ரோக சனியா இருக்கிறாரு. ரோக சனியா இருக்கிறார் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும்ன்றது சனி பகவான் கூட மறைமுகமா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருந்தார். அவர் இப்போ வக்கரத்துல போய் இருக்கிறதுனால, ஏன்னா ஜூலை 13ஆம் தேதி வக்கரத்துக்கு போயிட்டாரு. அப்ப வக்கரத்துக்கு போன சனி பகவான் சப்போர்ட் பண்ணுவாருன்னு கேட்டா நவம்பர் 28க்கு மேலதான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாரு. அதாவது தொழில் விஷயத்துல நான் ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கிறேன், அதாவது ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன், ஆல்ட்ரேஷன் பண்ணலான்னு இருக்கிறேன், புதுப்பிக்கலாம்னு இருக்கிறேன், எனக்கு கடனுடன் வாங்கியாவது எனக்கு இது மாதிரி பண்ணலான்னு இருக்கிறேன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் பண்ற மாதிரி இருந்ததுன்னா நான் சொல்றது ஒண்ணுதான், நவம்பர் 28க்கு மேல சனி பகவான் உங்களுக்கு வக்கரத்தில் இருந்து இயல்பு நிலைக்கு திருமண வாட்டி பண்ணினீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு நல்லா இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்கிறார், 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கிறாரு. அதனால பார்த்தா கல்வி, கல்வி சார்ந்த தொழில் இதெல்லாமே உங்களுக்கு நல்லாதான் இருக்கும். தொழில் விஷயமா இல்லை, படிப்பு சார்ந்த விஷயம், அதாவது இடம் மாற்றக்கூடிய விஷயம், இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு சக்சஸ் ஆகும். அப்ப 11ஆம் இடத்துலன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 15 தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து புதன் பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து நல்லா அந்த சப்போர்ட் பண்ணுவார். அதுக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துக்கு வந்துருவார். அப்ப 12ஆம் இடத்துக்கு வர புதன் பகவான் என்ன பண்ணுவாரு, கொஞ்சம் நம்ம மனசுக்குள்ளார கொஞ்சம் நிறைய குழப்பத்தை கொடுத்துருவாரு. பலன்களையும் கொடுப்பாரு, குழப்பத்தையும் சேர்த்து கொடுத்துருவாரு. அப்ப 15 தேதி வரைக்கும் பார்த்தா உங்களோட மைண்ட் கொஞ்சம் ஃப்ரீயா ரிலாக்ஸா இருக்கும். 15 தேதிக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் முடக்கமா இருக்கும். அவசரப்பட்டுட்டுமோ, பொறுமையா இருந்திருக்கலாமோ, இல்ல இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, இல்ல யாரு மேல செய்யலாம், யாரு பேரு மேல செஞ்சது நல்லா இருக்கும் அப்படின்ற கொஞ்சம் யோசனை வரும். உங்க சுய ஜாதகம் நல்லா இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால அதே மாதிரின்றது பார்த்தா உங்களுக்கு 16 தேதி வரைக்கும் அவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்யலாம், ஆரம்பிக்கலாம், பண்ணலாம்னா 16 தேதிக்குள்ளார நீங்க அந்த வேலையை ஆரம்பிங்க, உங்களுக்கு நிச்சயமா சக்சஸ் ஆகும். 16 தேதிக்கு மேல நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா கொஞ்சம் அது பிரேக் ஆகி பிரேக் ஆகி தான் கொஞ்சம் போகும். ஏன்னா சூரியன் 12ஆம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா அது மறைவு ஸ்தானம். 12ஆம் இடம்ன்றதுல ஒரு கிரகம் வந்தா உட்காந்து வேலை செய்யாதுன்னு சொல்லுவாங்க. 12ல உட்காரக்கூடிய சூரிய பகவான் நம்ம கொஞ்சம் காலதாமதங்கள் படுத்துவான். ஒரு 2 மாசம் ஆகிறது 3 மாசம் ஆகும், ஒரு 5 லட்ச ரூபாய் ஆகிறது ஒரு 8 லட்ச ரூபாய் ஆகும், ஒரு 4 நாள் முடிஞ்சிரும்னு சொல்ற மாதிரி ஒரு 7 நாள் ஆகும் இப்படி. அதனால முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்றேன்னா இப்ப முயற்சி எடுங்க, அந்த முயற்சிக்கு தகுந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? எது எப்படியோ துலா ராசிக்கு மொத்தத்துல இந்த மாதம் உங்களுக்கு சூப்பரா இருக்குதுன்றதுல மாற்றமே இல்லை. இது நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரிங்களா?